அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ. ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது புரட்டாசி கன்னியா மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 21 செப்டம்பர் 2025. இன்று அமாவாசை இரவு மணி 1:45 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பிரதமை. பூரம் நட்சத்திரம் காலையில் 10:58 வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திரம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சுபநாம யோகம், சதுஷ்பாதகரணம். இன்றைக்கு அடியவருள் ஒருவரான அருள்நந்தி சிவாச்சாரியார் குரு பூஜை. மகாலயபக்ஷ சர்வ அமாவாசை இன்னைக்கு தான். அகசு நாழிகை 30:01, தியாஜ்யம் நாழிகை 31:20. இன்றைய புண்ணிய திதி விஸ்வாவசு வருஷம் மகாலயபக்ஷ அமாவாசை இன்னைக்கு. நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் பூஜ்யம். கன்னியாலக்ன நெருப்பு நாழிகை 4, வினாழிகை 21. சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில சந்திரன் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில சூரியன் புதன், துலா ராசியில செவ்வாய், கும்பராசியில வக்ரநிலையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை 5:19க்கு சந்திர பகவான் கன்னியாராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா, இன்று மாலை தான் நமக்கு சந்திரன் 6ஆம் இடத்துக்கு மாற்றம் பெறுகிறார். ஒரு அரசாங்க ரீதியிலான விஷயங்கள் அது மிகப்பெரிய அனுகூலத்தை, ஒரு நல்ல யோகத்தை இன்னைக்கு உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். புதிய விஷயங்களை, அதாவது நீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னா ஒரு புதிய விஷயங்களை நீங்க ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் வச்சுக்கிட்டு அதை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை நாம இன்னைக்கு பார்க்கலாம். புதிய புதிய எண்ணங்கள் நமக்கு வந்துட்டே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றமான பலன்கள் காத்துருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் பெரிய அனுகூலம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நிச்சயமான முறையில விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப அழகா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. தேவையான இடத்துல தேவையான நேரத்துல கடன் உதவியும் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். ரொம்பவே சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நம்ம நீண்ட நாட்களா எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியா நடந்து முடியும். முக்கியமா அந்த சுபகாரியங்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு ரொம்பவே அனுகூலமா நடந்து முடியும். கடுமையான சோதனைகளிலிருந்து நீங்க யாரை எதிர்பார்க்கிறீங்களோ, யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு எதிர்பார்க்கிறீங்களோ அவ உங்களுக்கு இன்னைக்கு நல்லபடியாக ஹெல்ப் பண்ணுவா. அந்த அளவுக்கு நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள்.
பொதுவாக இன்றைய நாளில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திர பகவான் காலையில் 10 மணி வரைக்கும் சுக்கிரன் சாரம், அதுக்கப்புறம் சூரியன் சாரம் பெற்று சஞ்சாரம் பண்றார். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே இன்னைக்கு விலகப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கொடுத்த வாக்கினை உங்களால் இன்னைக்கு காப்பாற்ற முடியும். மகம் நட்சத்திரத்தில், புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே நமக்கு இன்று வெற்றியை கொடுக்க போகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே இன்று காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ராசியில ஒரு அருமையான கிரக கூட்டணி. 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, 9ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லிட்டு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் இன்று நிச்சயமான முறையில் கிடைக்க போகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால பெரிய அனுகூலம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால அனுகூலம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் இன்னைக்கு காத்துட்டு இருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். லாபஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்கு. லாபஸ்தானம் வலிமையாகும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எந்த ஒரு காரியமுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு. உங்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் நல்லபடியாக நடக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கட நிலை விலகும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. ரொம்பவே நல்லா இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு மன திருப்தியை, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். ராசிநாதன் 11ஆம் இடத்துல ரொம்ப பலமாக அமர்ந்திருக்கார். அவர் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் இன்னைக்கு நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் பெரிய அனுகூலம், மாற்றங்கள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிநாதன் அயன சயன போக விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஆனாலும் அவருடைய ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லணும். பல விதத்திலும் நமக்கு முன்னேற்றங்கள் வந்து சேரும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு இன்றைய நாளில் தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பெரிய மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு வரப்போகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்தோம் அப்படின்னா, தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை, முடக்க நிலை அனைத்துமே விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரப்போகிறது. முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்றும் போயின்னு இருக்கு. மாலை வரைக்கும் நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் ஒரு முன் திட்டமிடலோடு ஈடுபடுவது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பல விஷயங்களையும் யோசித்து செய்யறது நன்மையை கொடுக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து பண்ணணும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகள் வெற்றி பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, பல வழிகளில் மிகப்பெரிய நன்மைகள் விளையப் பெறுவீர்கள். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய நன்மைகள் நீங்கள் நமக்கு நடக்க போகிறது. ஒரு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த முயற்சி இன்னைக்கு கண்டிப்பான முறையில் வெற்றியை கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களே, மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள்.
சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் மனசுக்கு நிறைவாக ஒரு நல்ல அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் நம்மளால் தொடர முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் ஒரு பெரிய அனுகூலங்கள், ஒரு பெரிய முன்னேற்றங்கள் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா மனமகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படின்னா தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை இமெயில் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். வரக்கூடிய நவராத்திரி, அதாவது நமக்கு புரட்டாசி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை, விஜயதசமி நமக்கு 16ஆம் தேதி, புரட்டாசி 16 வரைக்கும். ஆங்கில தேதி எடுத்துட்டோம்னா 22 செப்டம்பர்லேருந்து 2 அக்டோபர் வரைக்கும் நவராத்திரி நமக்கு நடக்கிறது. வருஷத்தில் 4 நவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப பிரதானமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் அந்த 4 நவராத்திரியில் முக்கியமான நவராத்திரி, அதாவது வாராகி நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான நவராத்திரிங்கிறது இந்த சாரதா நவராத்திரி, அதாவது நமக்கு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி. ஸோ இந்த நவராத்திரிக்கு நாம் 10 நாட்கள் தொடர்ந்து சண்டி ஹோமம் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம வருஷா வருஷம் இந்த நவராத்திரியில் யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சண்டி ஹோமம் நம்ம ஆல்ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் திருமணம் ஆகாதவர்களுக்காக இலவசமாக நாம் திருமணத்திற்கான சிறப்பு பூஜை ஆல்ரெடி நம்ம போயின்னு இருக்கு. இப்போ இந்த நவராத்திரிக்கு நாம் இதே மாதிரி சில விஷயங்கள் நாம் செய்ய போகிறோம். தொடர்ந்து 10 நாட்கள் சண்டி ஹோமம் பண்ணுறதுக்கு நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம். ஸோ இது அம்பத்தூரில் நடக்கிறது, சென்னை அம்பத்தூரில் நடக்கிறது. ஏற்கனவே பெயர் கொடுத்தவங்க அவங்களுடைய பேர் இதில் ஆல்ரெடி நமக்கு ஆட் ஆயாச்சு. ஸோ இந்த 10 நாட்களும் நேரடியாக வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரடியாக நீங்கள் வரலாம். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்கன்னா, ஏன்னா நம்ம இந்த வெளியிலையும் போய் சண்டி ஹோமம் பண்ணி கொடுக்கறதுனால காலையிலையா அல்லது சாயந்தரமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தகவல் சொல்கிறோம். இதில் கலந்து கொள்வதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்காக இது நாம் வந்து ஒரு சின்ன முயற்சி நாம் பண்ணுறோம். நேரடியாக வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். இப்போது சப்போஸ் நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான தகவல்கள் நாங்கள் சொல்கிறோம். இந்த 10 நாட்களும் நாம் இந்த சண்டி ஹோமத்தில் நிறைய பேரை நம்ம இன்வைட் பண்ண போகிறோம். சுமங்கலிகள் நிறைய இன்வைட் பண்ண போகிறோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய தானங்கள் கொடுக்க போகிறோம். இந்த பொதுவாக இந்த வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம்னே இல்லை, ஜோதிடம் பார்க்கறதுக்கே சொல்லுவேன் நான் எப்போதுமே. இதுக்கு வந்து இவ்வளவு கட்டணம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜோதிடத்தை நாம் விற்கக்கூடாது. அப்போ இந்த வழிபாடுங்கிறது வந்து நாம் ஒரு முயற்சி எடுத்து நாம் பண்ணுறோம். வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.